ஒரு குடிகாரனின் கல்லிறக்கும் போராட்டம் நிறைவேறுமா குடிகாரனின் கனவு அப்படிங்கிற அளவுக்கு தான் சீமானோட கல்லிறக்கும் போராட்டம் அப்படிங்கிறது இருக்கு. பனைமரம் கொண்டாடப்பட வேண்டிய மரமா அப்படின்னா அதுல நமக்கு சந்தேகம் இல்லை. ஆனா கல் ஒரு உணவுப் பொருளா அப்படின்னா அதுல நிறைய கேள்விகள் இருக்கு. கல் உணவுப் பொருளா இல்லையா, கல் விற்பனை தொடங்கப்பட வேண்டுமா, தமிழ்நாட்டில் அனுமதிக்கப்பட வேண்டுமா வேண்டாமா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்கு. விவாதித்து ஒரு முடிவுக்கு வரலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நமது ArasiyalVengayam channel வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம்.
கள் எங்கள் உரிமை, கள் எங்கள் உணவு, கள் எங்கள்
முதல்ல நம்ம கல் ஒரு உணவுப் பொருள் தானா அப்படிங்கிறத சில கேள்விகள் மூலமா நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படின்னு நம்ம கருதுறோம். ஏன்னா அதிலிருந்து நம்ம வெளியே வந்தாதான் கல் தேவையா இல்லையா, அல்லது சாராயம் தேவையா இல்லையா, அல்லது அரசு மதுபான கடை தேவையா இல்லையா அப்படிங்கிற அந்த மனநிலைக்கு நம்ம போக முடியும். அப்போ கல் உணவுப் பொருளா இல்லையா? கல்ல உணவுப் பொருள்னு இந்த குடிகார கும்பல் முதல் கொண்டு மக்களோட பொதுவான ஒரு உளவியலை காசா மாத்திக்கிற பல இன்ஃப்ளூயன்சஸ் வந்து சொல்றதுக்கு காரணம் பனை மீது மக்களுக்கு உள்ள அளவு கடந்த ஒரு ஈர்ப்பு, அன்பு, பண்பாட்டை காக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு. பொதுவா மக்களுக்கு ஒரு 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 மாதிரியான மொத்தமான ஒரு நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கையை வியாபாரமாக்கிக்கிறதுல பலர் வந்து முனைப்போட செயல்படுவாங்க. அதுல குடிகாரன் சீமான் வந்து மிக முக்கிய பங்கை வகிக்கிறாங்க. அப்போ பனை நம் தமிழ்நாட்டின் மரமா அப்படின்னு கேட்டா அதுல சந்தேகமே இல்லை. பனை மிக முக்கியமான தமிழர் பண்பாடோட இணைந்த ஒன்றா அப்படின்னா அதுலயும் சந்தேகமே இல்லை. பனையை நம்ம இனியும் மீட்டெடுக்கணும், பாதுகாத்து வளர்த்தெடுக்கணும், நம்ம அடுத்த தலைமுறைகளுக்கு பனையை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா அதுலயும் நமக்கு சந்தேகம் இல்லை. பனை தன்னையே அழிச்சு தன்னோட எல்லா பாகங்களையும் மனிதனுக்கு பயன்படுற மாதிரியான ஒரு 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 மரமா இருக்கா அப்படின்னா அதுலயும் நமக்கு சந்தேகம் இல்லை. ஆனா அதுக்குன்னு இயற்கையா கிடைக்கிற அல்லது பனை மரத்திலிருந்து கிடைக்கிறதுனாலேயே ஒரு போதைப் பொருள் வந்து உணவுப் பொருளா மாறிடாது. இயற்கையா பனை மரத்துல அந்த பாலையை சீவி அதுல இருந்து அந்த நீர் ஒழுகி அதை சேமித்து வச்சு குடிக்கிறதுனால நேரடியா மரத்துல இருந்து ஒரு நீர் வருது, அதுல இருந்து நம்ம எடுத்து குடிக்கிறோம். அப்ப அது இயற்கையான முறையில கிடைக்குது, அதுல கொஞ்சம் போதையும் கிடைக்குது. அப்ப அது ஆரோக்கியமான விஷயம் தானே. நீ நுங்க ஆரோக்கியமானதுன்னு பார்த்தேன்னா, பனங்கிழங்கு ஆரோக்கியமானதுன்னு பார்த்தேன்னா, அப்ப கல்லும் ஆரோக்கியமானது தானே, அது ஒரு உணவுப் பொருள் தானே அப்படிங்கிற வாதம் பெரும்பாலானோரால முன்வைக்கப்படுது. ஆனா அப்படி இல்லை. கல் வந்து முழுக்க முழுக்க ஒரு போதைப் பொருள் தான். அது இன்னைக்கு நேரத்தில் இல்ல, பல காலமாவே அது போதைப் பொருளா தான் இருந்துகிட்டு வருது. இப்ப நம்ம சாராய கடை இருக்குல்ல, அதாவது அரசு மதுபான கடைகள் இருக்குல்ல, டாஸ்மார்க் வந்து ஜெயலலிதா, கலைஞர், எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லிட்டு பலரால துவக்கப்பட்டு மூடப்பட்டு துவக்கப்பட்டு ஒரு நிறுவனமயமாக்கப்பட்டிருக்கு. டாஸ்மார்க் அப்படிங்கிற ஒரு நிறுவனமயமாக்கப்பட்டிருக்கு. இறுதியா அதை ஜெயலலிதா அதை ஒரு நிறுவனமயமாக்கினாங்க. 2021க்கு முந்தைய வரைக்கும் டாஸ்மார்க் பூரண மதுவிலக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா இருந்துச்சு. மக்கள்கிட்ட ஒரு தன்னெழுச்சியா டாஸ்மாக்கு எதிரான ஒரு எதிர்ப்பு உணர்வு இருந்துச்சு. அது 2021க்கு முன்னாடிங்கிறத விட 2011, 12, 13 அந்த காலகட்டத்திலே 2016 தேர்தல் சந்திக்கிறதுக்கு முன்னாடியே அந்த 5 வருஷத்துல 2011ல இருந்து 15 வரைக்குமே மிக கடுமையான எதிர் மனநிலை வந்து போதைக்கு எதிராக மக்கள்கிட்டத்துல பரவலா இருந்துச்சு. அதனாலதான் ஜெயலலிதா நாங்களே மறுபடியும் ஆட்சிக்கு வந்தா நாங்க படிப்படியா டாஸ்மாக்கை இழுத்து மூடுவோம் அப்படின்னு ஏற்கனவே ஆட்சியில இருந்த ஜெயலலிதாவும் வாக்குறுதி கொடுத்தாங்க. நாங்க ஆட்சி அமைச்சா நாங்களும் பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு 2014ல திமுகவும் வாக்குறுதி கொடுத்துச்சு. பல்வேறு தரப்பினர் தேர்தலை சந்திக்கிற எல்லாருமே அந்த வாக்குறுதியை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மீண்டும் அதிமுக ஆட்சியை அமைஞ்சு ஜெயலலிதா அவர்கள் அதை படிப்படியா அந்த டாஸ்மாக் கடைகளோட எண்ணிக்கையை குறைச்சாங்க, திறக்கும் நேரத்தை குறைச்சாங்க. இந்த மாதிரி பல நடவடிக்கைகள் அவங்க உயிரோடு இருக்கிற வரைக்குமே நடந்துகிட்டு தான் இருந்துச்சு. இப்போ இப்படி இந்த டாஸ்மார்க் அரசு மதுபான கடை வந்து வருவதற்கு முன்னாடி இது ஒரு 1970 காலகட்டத்துக்கு அப்புறம் தான் இந்த அரசே மதுபானத்தை விற்கிற அந்த நடைமுறை வருது. அப்போ அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல தமிழர்களிடத்துல போதை பழக்கமே இல்லையா, குடிக்கவே இல்லையா அப்படின்னா அதுக்கு முன்னாடி இந்த டாஸ்மார்க் இப்ப பிடிச்சிருக்கிற இடத்த நிரப்பிட்டு இருந்தது கல்லு தான். கல்லு தான் மிக பெரும் போதை பொருளாகவும், காட்டை வித்து கல்லு குடிச்சேன் அப்படின்னும், தினந்தோறும் தன் சம்பாதிக்கிற கூலி பணத்துல இருந்து முழுமையா அந்த கல்லு குடிச்சு அழிச்சிட்டு வர்றதும், பல பெண்களோட தாலி இருக்கிறது இன்னைக்கு டாஸ்மார்க்கா இருந்தா அன்னைக்கு கல்லா இருந்துச்சு. அதனாலதான் பல இடங்கள்ல கல்லுக்கு எதிரான பிரச்சாரம், தந்தை பெரியார் இருக்கும்போது காந்தி அந்த பிரச்சாரத்தை எடுக்கும்போது தன்னோட சொந்த தென்னை மரங்களை வெட்டி சாச்சாரு தந்தை பெரியார். பாடல்கள்ல கூட கல்லுக்கடை காசிலே தாண்டா கட்சி கொடி ஏறுது போடா அப்படின்னு பாடல்கள் எல்லாம் கூட வைக்க வேண்டிய நிலை அளவுக்கு தொடர்ச்சியா கல்லுக்கு எதிரான பிரச்சாரம் இருந்துச்சு. ஏன்னா அந்த கல் வந்து எளிய மக்களோட வாழ்வாதாரத்தை முற்றிலுமா முடக்கி போடுது, பல பெண்களை கைம்பெண்களா மாத்துது, கணவனை இழந்த பெண்களா மாத்துது, பிள்ளைகளோட எதிர்காலத்தை நாசமாக்குது அப்படின்னு மிக தீவிரமான பாதிப்பை சமூகத்துல கல் வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு அரசு மதுபான கடை வந்துட்டதுனாலேயே கல்லு நாம புனிதமாகவும் உயர்வாகவும் இயற்கையான முறையில கிடைக்குதோ அப்படின்னும் ஒரு மனநிலைக்கு ஒரு ரொமான்டிசைஸ் பண்ணி அதை ஹீரோயிக் இமேஜா கொண்டு போய் உணவுப் பொருள் அப்படிங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் அதை நம்ம கொண்டு போய் வைக்கக்கூடாது. முழுக்க முழுக்க கல் அப்படிங்கிறது போதைப் பொருள், இயற்கையா கிடைக்குதுங்கிறதுனாலே அதை நம்ம உணவுப் பொருள்னு சொல்லிட முடியாது. அப்படி பார்த்தா புகையிலை இருக்குல்ல, பீடின்னு இன்னைக்கு சொல்றோம், அது வந்து ஒரு இலையில தான் அதை சுருட்டுவாங்க. அதுக்கு வர துகள்கள்லாம் கூட இலை துகள்கள் அதெல்லாம் சேர்த்து தான் போடுவாங்க. அதுக்கு பேரே புகை இலை. இன்னும் பல அந்த புகையிலைக்கு உள்ள கீழே நிறைய விஷயங்கள் வருது. அது எல்லாமே இயற்கையான முறையில வர விஷயங்கள் தான். புகை இலை, அதுக்கு பேர் என்ன? புகைக்கின்ற இலை, அவ்வளவுதான் அதுக்கு பேர். இயற்கையான முறையில வர அந்த விளைஞ்சு வர அந்த இலையத்தான் புகைக்கிறாங்க. அதுக்காக பீடி உடலுக்கு ஆரோக்கியமான விஷயமா மாறிடுமா? இன்னும் இந்த கஞ்சா அதெல்லாம் சொல்லும் போது கஞ்சா செடிகளை அழிச்சனர், கஞ்சா செடி பயிரிட்டது, அது செடியிலிருந்து தான் வர ஒரு விஷயமா சொல்லப்படுது. போதைப் பொருளை மதுவை காட்டிலும் மிக கொடூரமான போதை கொண்டதாகவும் இளைஞர்களை அடிமையாக்குறதாகவும் சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது இயற்கையான முறையிலப்பா மரத்தை விட செடி கொடி ரொம்ப ஆரோக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையா நேரடியா அதை நம்ம எடுத்து பயன்படுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சாவை ஒரு உணவுப் பொருளாவோ புகையிலைய ஒரு உணவுப் பொருளாவோ அப்படி நம்ம எல்லாம் கருதிட முடியுமா? அப்படி எடுத்துக்கிட்ட முடியுமா? குழந்தைங்களுக்கு கொடுத்துட முடியுமா? ஏன் இதே கல்ல சீமான் அந்த குடிகாரன் அவன் குடும்பத்தோட போயிட்டு மனைவி பிள்ளைகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கொண்டு போயிட்டு இங்க பார் கல்லு தான் ஒரிஜினல் கல்லு, நானே மரமேறி இறக்கின கல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவன் பொண்டாட்டி பிள்ளைக்கு மனைவி குழந்தைகளுக்கு சீமானால குடிக்க வைக்க முடியுமா? தினம் 4 மரத்துல இருந்து எனக்கு என் வீட்டுக்கு கல் வந்துடணும், நாங்க காலையில தூங்கி எழுந்திருச்சுல இருந்து மறுபடியும் பெட்டுக்கு தூங்க போற வரைக்கும் கல்லை டம்ளர்ல ஊத்தி சேஸ் சொல்லி குடிச்சிட்டு தான், ஏன்னா 3 நேரம் குடிச்சா உடம்பு அப்படியே சும்மா கின்னுன்னு இருக்கும், ஆரோக்கியமா வளரணும் அப்படின்னு சீமானால குடும்பத்தோட அந்த கல்லை தினம் உணவா எடுத்துக்க முடியுமா? உணவுப் பொருள் தானே, கொஞ்சம் குடிச்சு தொலைக்க வேண்டியதானே, குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டியதானே. அமெரிக்கன் பள்ளிக்கூடத்துல படிக்கிற சீமானோட பிள்ளைக்கு கல்லு கொடுப்பாப்லையா நம்ம குடிகாரன் சீமான்? கொடுக்க முடியுமா? ஆக இயற்கையா ஒரு பொருள் கிடைக்குது அப்படிங்கிறதுனால அந்த பொருள் போதைப் பொருள் அல்லாம உணவுப் பொருளா நம்ம ஏத்துக்க முடியாது. அரசு மதுபானத்திற்கு முன்னாடி பல பேரோட குடிய பல பேரோட தாலி அறுத்துக்கிட்டு இருந்ததுல மிக முக்கிய பங்கு வகிச்சது கல்லு தான். அதனால கல்லை ரொமான்டிசைஸ் பண்றதுக்கோ நாம நேசிக்கிற பனை மரத்துல இருந்து வர்றதுனால தென்னை இது தமிழ்நாட்டோட மரம் பனை மரம், அதிலிருந்து கிடைக்கிறதுனால அது மிக புனிதமானது அப்படின்னு கருத முடியாது. அதே போல இந்த கல் எடுக்கிற போராட்டம், கல் இருக்கிற போராட்டம்லாம் ஏன் பனை மரத்தை வச்சு மட்டும் பண்றாங்க, தென்னை மரத்துல பண்றது இல்ல? தென்னை மரத்துலயும் கல் இறக்கலாம். அதுவும் கிட்டத்தட்ட பனை மரத்துக்கு ஈக்குவலான நன்மை தரக்கூடிய மரம் தான் தென்னை மரமும். அதை விட கூடுதலான நன்மைகளையும் கூட தருதுனே சொல்லலாம் தென்னை மரம். அந்த அளவுக்கு நன்மை தருது. அப்ப தென்னை மரத்துல இருந்தும் கல் இறக்கலாம், அதுவும் ஒரு தொழிலா பண்ணலாம். இவங்க அந்த போராட்டத்தை நடத்தும் போது தென்னை மரத்துல இருந்து கல் இறக்குற மாதிரி கூட போராட்டம் நடத்தலாம்ல, பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா பனை மரம் வந்து தமிழர்கள் கிட்ட எப்படி ஜல்லிக்கட்டு வந்து ஜல்லிக்கட்டு போராட்டம் நடத்தும் போது ஜல்லிக்கட்டை நேரடியா பார்க்காதவன் கூட அந்த உணர்வு பூர்வமா ஜல்லிக்கட்டுல கலந்துக்கிட்டானோ, அந்த போராட்டத்துல கலந்துக்கிட்டானோ, அந்த மாதிரி பனை மரம்ங்கிறது தமிழர்களோட அடையாளம், பண்பாடு, அதனோட கலந்த ஒரு விஷயம். அதை பாதுகாக்கணுங்கிற ஒரு பொது உளவியல், ஒரு மனநிலை வந்து ஒட்டுமொத்த தமிழர்கள்கிட்டயும் இருக்கு. அப்போ அந்த தமிழர்களோட அந்த கவனத்தை ஈர்க்கணும். அந்த அந்த கவனத்தோடவே நம்ம அரசாங்கம் ஒடுக்குது, அவங்க முதலாளிகள் லாபம் பார்க்கறதுனால நம்ம மரத்தை அழிக்க பார்க்குது, தொழில் அழிக்க பார்க்குதுங்கிற எண்ணத்தை அப்படியே கொண்டு போய் அந்த இளைஞர்கள்கிட்ட கொடுத்துடணும், அந்த அந்த எண்ணத்தை. அப்படிங்கிறதுனால பனைமரத்தை வச்சு இந்த வித்தையை காட்டிக்கிட்டு இருக்கு இந்த கோமாளி குடிகார கும்பல். இதுதான். மற்றபடி கல்லை இவங்க தூக்கி கொண்டாடுற அளவுக்கு கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லை. கல்லை மருத்துவர்களே சொல்றாங்க, போதைக்காக நீ வேணா கல்லை குடிக்கலாம், ஆனா உணவு அப்படின்னு சொல்லிட்டோ உணவுப் பொருள் அப்படின்னு சொல்லிட்டோ கல்லை எடுத்துக்க கூடாது. அது மட்டும் இல்லாம ஆல்கஹால் வந்துட்டாலே அது உடலுக்கு நன்மை பயக்கக்கூடிய விஷயங்கிற அந்த இடத்துல இருந்தோ உணவுப் பொருளுங்கிற இடத்துல இருந்தோ அதை எடுத்துடணும்.
கல்லுல ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்கலாம், ஆனா எப்போ ஆல்கஹாலோட கண்டென்ட் 2ல இருந்து 3%க்கு மேல போதோ ப்ரோபயோட்டிக்ஸ் நல்ல பாக்டீரியா அந்த ஃப்ளூயிட் ஆல்கஹால்ல சர்வை பண்ணாது. அதனால டாடியில ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்கிறதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி.
சாஃப்ட் ட்ரிங்க் குடிக்காதீங்க, கல்லு குடிங்க.
சாஃப்ட் ட்ரிங்க் குடிக்காதீங்க, கல்லும் குடிக்காதீங்க.
அதுல 8% தான் ஆல்கஹால் இருக்கு. உங்களுக்கு வந்து ஒரு போதை வரணும்னா இன்னும் நிறைய குடிக்க வேண்டியிருக்கும்.
ஆல்கஹால் இருக்க எதுலயுமே நம்மளுக்கு ஆக்சுவலா ஹெல்த் பெனிஃபிட்ஸ்னு வரதுக்கு சான்ஸ் கிடையாது. ஸோ ஹெல்த்துக்காக கல்லு வேண்டாம்.
அது உணவுப் பொருளாவோ உடலுக்கு நன்மை பயக்கக்கூடிய விஷயம்னோ அதை நீங்க பார்க்கவே கூடாது அப்படின்னு தான் மருத்துவர்களும் சொல்றாங்க. இப்போ கல் வந்து போதைப் பொருள் தான், அது ஒரு உணவுப் பொருள் இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நம்ம வரலாம். அதை எடுத்துட்டு போய் உணவுப் பொருள் கல்லு குடிச்சிட்டு நான் கல்லூரிக்கு போனேன், கல்லு குடிச்சிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போனேன்னா அவன் புள்ளைய இப்போ கல்லு குடிக்க வச்சுட்டு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவானா அப்படிங்கிற கேள்வியை அவன் மூஞ்சிக்கு முன்னாடி காரி துப்பி கேட்கணும், இல்ல செருப்பால் அடிச்சு கேட்கணும். எவன் வீட்டு புள்ளைய நாசமாக்கிட்டு இவன் இங்க கல் இறக்குற போராட்டத்தை நடத்திட்டு எவன் வீட்டு பிள்ளைங்க குடிகாரனா மாத்திட்டு இவன் இங்க ஏமாத்தி தின்னுக்கிட்டு வாழலான்னு முடிவு பண்றான் அப்படிங்கிற கேள்வியை மக்கள் இந்த குடிகார கும்பல் முன்னாடி வைக்கணும். மூணாவதா ஒரு விஷயத்துக்கு வரும். பக்கத்து மாநிலங்கள்ல கல் விற்பனை பண்றாங்க. ஆந்திராவில் இருக்கு, கர்நாடகாவில் இருக்கு, கேரளாவில் இருக்கு, அனுமதி இருக்கு. ஏன் தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல? இந்த ஒரு விளம்பரம் வருமே, மேல் வீட்டுல இருக்கு, கீழ் வீட்டுல இருக்கு, பக்கத்து வீட்டுல இருக்கு, ஏத்து வீட்டுல இருக்கு, நம்ம வீட்டுல மட்டும் இல்லை, ஏன் இல்லை, அதனால உடனே ஆர்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரம் வரும் பாத்தீங்களா? அந்த மாதிரி ஒரு உதாரணத்தை வைக்கிறாங்க இந்த குடிகார கும்பல், குடிகார நலச்சங்கம், சீமான் தலைமை ஏற்றிருக்கிற குடிகார நலச்சங்கம் அந்த மாதிரி ஒரு கோரிக்கையை வைக்குது. கல்லிறக்க அனுமதி உள்ள ஆந்திராவை நம்ம உதாரணம் எடுத்துப்போமே. நான் வந்து ஆந்திராவோட எல்லை ஓர மாவட்டத்தை சார்ந்தவன், வேலூர் மாவட்டம். எனக்கு தெரிஞ்ச நபர்கள் கல்லு குடிக்க ஆந்திராவுக்கு போகிறத நம்ம கவனிக்கிறோம்.
நமக்கு பழக்கம் இல்லை, ஆனா நம்ம கூட இருக்கிற எல்லாருமே குடிக்காம இருக்கணும் அப்படின்னு நம்ம ஒன்றும் கட்டுப்பாடுகளையோ விதிமுறையோ விதிக்க முடியாது. அப்படி அவங்க கல்லு குடிக்க போலான்னு திட்டமிடுறதையோ போய் குடிச்சிட்டு வர்றதையோ நம்ம பார்க்குறோம். அவங்க ஒன்றும் போய் அங்க போய் ரொம்ப ஆரோக்கியமான உணவு இருக்கு, அந்த உணவை போய் அருந்திட்டு வருவோம், போய் அருந்திட்டு வந்தா ஒரு வாரத்துக்கு சும்மா உடம்பு கும்முன்னு இருக்கும்பா அப்படின்னு எல்லாம் போறது கிடையாது. குறைஞ்ச விலைக்கு நல்ல போதையை எடுத்துட்டு வரலாம், போய் குடிச்சு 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 மட்டையாய் உளுந்து உருண்டுட்டு வரலாம் அப்படிங்கிற பேச்சோட தான், எண்ணத்தோட தான் ஆந்திராக்கு கல் குடிக்க போவாங்க. இப்ப கல் குடிக்க போகும்போது அவங்களுக்கு இன்னொரு சிக்கல் இருக்கும், ஒரிஜினல் கல் எங்க கிடைக்கும் அப்படிங்கிற அந்த கேள்வி அவங்க முன்னாடி இருக்கும். அங்க கல் இறக்குற இடத்துல கல் இறக்குற வேலை செய்யற நபர்கள்ல யாருக்கிட்டையாவது ஒரு தொடர்பு கிடைக்கல அப்படின்னா, எங்க நீங்க கல்லை ப்ரொஃபஷனலா இறக்கி விற்கிற இடத்துக்கே போனாலும் ஒரிஜினல் கல்லை குடிக்க முடியாது அப்படிங்கிறத கல் குடிக்கிறதுக்காக பக்கத்து மாநிலங்களுக்கு போற எல்லாருக்கும் நல்லா தெளிவா தெரியும். ஏன் அப்படின்னா கல்லுல போதைக்காக பல மாத்திரைகளை மருந்துகளை கலக்கிற பழக்கம் இன்னைக்கு இல்ல, இந்த அரசு மதுபானம் விற்கிறதுக்கு முன்னாடி இருந்தே இருக்கு. போதைக்காக சில மாத்திரை, என்ன மாத்திரை நமக்கு தெரியல, ஆனா மாத்திரை கலக்கிற வழக்கம் இருக்கு. வெறும் கல்லை குடிச்சா அவன் மறுதடவை அந்த கல்லை குடிக்க வரமாட்டான். அதுல அவனுக்கு எந்த ஒரு போதையும் இல்லை அப்படின்னா. ஆக அந்த போதையை கூட்டி கொடுத்து ஒரு மயக்க நிலையை ஏற்படுத்துறதுக்காக அந்த கல்லுல மாத்திரை கலக்கிற வேலையை எல்லாரும் செய்வாங்க. எல்லாரும் அதெல்லாம் இல்லப்பா, நாங்க ஒரிஜினலா மரத்துல இறங்கி கீழே வந்த உடனே அங்கேயே வாங்கி குடிக்க போறோம்னு சிலர் புத்திசாலித்தனமா போவாங்க. மரம் ஏறுறவங்க கூடவே அந்த மாத்திரை எடுத்துட்டு போய் அங்கேயே பானையிலேயே கலக்கி ஊத்தி எடுத்துட்டு வந்துருவாங்க. நீங்க உங்க நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி கல் குடிக்கிற அனுபவம் உள்ளவங்களை தேடி போறவங்க இருந்தா அவங்க கிட்ட விசாரிச்சு பாருங்க. இப்படித்தான் ஒரிஜினல் கல் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்காது. போதை ஏற்றப்பட்ட, போதை மருந்துகள் கலக்கப்பட்ட, சுண்ணாம்புகள் தடவன பல விஷயங்கள் அதுல கலக்குறாங்க. இந்த நான் சொல்றதெல்லாம் கூட பழைய டெக்னிக், இப்ப புதுசு புதுசா இன்னும் எவ்வளவோ வந்துருச்சு. இத்தனை இத்தனை பிரச்சனைகள் இருக்கு. அதுலயும் அந்த அளவெல்லாம் பல பேருக்கு அதெல்லாம் தெரியாது. கூட குறைச்சல், போதையை கூட்டி காட்டணும், தங்களோட பொருளை ரொம்ப மயக்கமா நல்ல ஒரிஜினல் சரக்கு மாதிரி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் பல வேலைகளை பண்ணிடுறாங்க. அது பல நேரங்கள்ல உடல் உபாதைகளை ஏற்படுத்துது, சில நேரங்கள்ல அது மரணத்துக்கு கூட கொண்டு போகுது. அப்போ கல் அப்படிங்கிறது அதை நீங்க அப்படியே ஒரு வாரம், ஒரு அரை லிட்டர் முக்கால் லிட்டர் கிடைக்கணும்னாலும் ஒரு வாரம் 10 நாள் அதை விட்டுட்டு தான் அந்த கல் இறக்குறாங்க. அப்படியே விட்டு அது நொதிச்சு ரொம்ப போதையானாலும் அது ஒரு போதைப் பொருள் தான். அதுலயும் பல பிரச்சனைகள் இருக்கு. அதுல பல்லி விழுந்து கிடக்கும், பல்லி முட்டை இருக்கும், தேள் இருக்கும். அந்த மாதிரியான பல விஷயங்கள் அசுத்தமான நிலையில தான் அது கிடைக்கப்படும். பானை ஓப்பனா தான் இருக்கும், அதுல இறங்குற பல்லி அதுலயே விழுந்து செத்து கிடக்கும். அதை வடிகட்டி அப்படியே எடுத்துட்டு வந்து நம்ம கிட்ட கொடுத்துருவாங்க. அது ஒரு போதையா இருக்கு. அதான் சாராயத்துல பேட்டரி செல்லு, பேட்டரி தண்ணி அது இதுன்னு போடுறோம்ல, அந்த மாதிரி இதையும் நினைச்சு குடுறா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. இங்க கீழே நின்னுகிட்டு இருக்கிறவனுக்கு என்ன தெரியும்?
அப்படி கள் இறக்க அனுமதி இருக்கிற மாநிலங்கள்லையும் கூட அந்த கல்லை ஒரு சுத்தமான ஒரு கல்லா வாங்கி ஒரு நல்ல போதையை அனுபவிச்சுட்டு வரணும் அப்படின்னு போறவங்களுக்கும் கூட இன்ன வரைக்கும் அது சாத்தியம் இல்லாம தான் இருக்கு. அதுல பல்வேறு பிரச்சனைகள், நடைமுறை சாத்தியம் இல்லாத தன்மைகள், பல உடல்நல உபாதைகள் அப்படின்னு பல விஷயங்கள் இருக்கு. கல்லு முழுக்க முழுக்க ஒரு ஆபத்தான போதைப் பொருள் தான், அதுல சந்தேகமே கிடையாது. அது குடும்பங்களை அழிக்கக்கூடிய போதைப் பொருள் தான். இன்னைக்கு கல்லுக்கு தடை இருக்கிற இந்த காலகட்டத்திலேயே சாராயம் கட்டற்று விற்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அங்கங்க சாராயம் விற்கிறதையும், இன்ன வரைக்கும் கள்ளக்குறிச்சியில 65 பேர் செத்து போனதையும், அதுக்கு ஒரு வருஷம் முன்னாடி கள்ளச்சாராய மரணம் ஏற்பட்டதையும் நம்ம தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு சில மாவட்டங்கள்ல மரமேற ஆட்கள் இருக்கிற இடத்துல கொஞ்சம் அனுமதி கொடுத்துறாங்கன்னு வச்சுங்களேன் தமிழ்நாட்டுல, அங்க கல் இறக்குறாங்க, கல் ஏதோ விற்பனை ஆகுது. அந்த மாதிரியான மரமேறிகள் இல்லாத கல் இறக்குற அந்த நுட்பம் தெரியாத இடங்கள்ல எல்லாம் கூட ஒரு 5 லிட்டர் கல்லை வச்சுக்கிட்டு சாராயத்தை காய்ச்சி கல் விற்கிறங்கிற பேர்ல வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருப்பான். டாஸ்மார்க் மட்டுமே இருக்கிற இந்த காலகட்டத்திலே கள்ளச்சாராயம் விஷச்சாராய விற்பனையை கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழல் இன்னைக்கு நிலவிக்கிட்டு இருக்கு. அப்ப கல்லுக்கு நீ அனுமதி கொடுத்துட்டேன்னா அப்புறம் என்ன உட்காந்து மயிரா புடுங்குவ? இல்ல சீமானை ஏதாவது போய் புடுங்குவாப்லையா? எவன் என்னத்தை புடுங்கி கிழிப்பாப்ல சீமான? என்ன புடுங்க முடியும்? ஒரு மயிரும் புடுங்க முடியாது. ஆக இந்த மாதிரியான நபர்கள் நீங்க சீமானையோ பாஜகவோ அவனுங்க எடுக்கிற போராட்டங்களை அரசியலை நீங்க கவனிச்சு பாருங்க. அவன் மூஞ்சில நீங்களே காரி துப்பிட்டு வந்துருவீங்க. இதெல்லாம் மக்களுக்கு தேவையான போராட்டமாடா மயிரன்னு நீங்களே கேட்பீங்க, நீங்களே கேட்பீங்க. பாஜக காரனையும் பார்த்து கேட்பீங்க, இந்த குடிகார கும்பலையும் பார்த்து கேட்பீங்க. இவனுங்க வேற எந்த மக்கள் வாழ்வாதார பிரச்சனைக்காவது குரல் கொடுத்திருக்கானுங்களா? அதை மிக பெரும் போராட்டமா எடுத்திருக்கானுங்களா? அதை செய்தி ஆக்கியிருக்கானுங்களான்னா இல்லை. இன்னும் சொல்ல போனா இந்த சொம்பு தூக்கி இந்த குடிகார பொறுக்கி கும்பல் வந்து திமுக கிட்ட சொம்பு பணம் வாங்கிட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு கோணத்திலையும் நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி மது ஒழிப்பு மாநாடை மிகப்பெரிய அளவில் எடுத்துச்சு. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணம் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி அவங்க மாநாடை நடத்தி அதுக்கப்புறம் தொடர் பிரச்சாரம் அதை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு திட்டமிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு குடிக்கிறத மிக சகஜமான ஒரு மனநிலையா உருவாக்கிக்கிட்டு இருக்கு இந்த குடிகார கும்பல். பூரண மதுவிலக்கு அப்படிங்கிற அந்த மனநிலையை உண்டாகாத மாதிரி அரசு விற்கிற ஃபாரின் சரக்கா இல்ல நாங்க லோக்கல்ல இறக்குற கல்லா அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையும் அப்படி மாதிரியான ஒரு விவாதத்தையும் இந்த குடிகார பொறுக்கி கும்பல் உருவாக்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. நீ உண்மையிலே எடுக்கணும் அப்படின்னா, நீ கேள்வி கேட்கணும் அப்படின்னா, போதையே வேண்டாம்டா எனக்கு, நீ முதலாளி, நீ ஃபேக்டரி வச்சிருக்க, நீ சம்பாதிக்கிற, உன் லாபத்துக்கு நீ பாக்குற, இல்லைன்னா வெளிநாட்டை சரக்கு கொடுத்து எங்க உடல்நிலையை கெடுக்க பாக்குற அப்படின்னு எல்லாம் உனக்கு தோணுச்சுன்னா அதுக்கு மாற்று நான் இயற்கையா எடுத்துட்டு வந்து புடுங்குறேன்னு பேசக்கூடாது. எனக்கு நீ பூரண மதுவிலக்கு பண்ணு, இளைஞர்களோட மனித வளத்தை நாசப்படுத்தாத, இளைஞர்களோட எதிர்காலத்தை பால்படுத்தாத அப்படின்னு தான் பேசணுமே தவிர இதுக்கு மாற்று இந்த போதைக்கு மாற்று அந்த போதை, பீடிக்கு பதில் சிகரெட்டு அப்படின்லாம் பேசக்கூடாதுடா குடிகார கும்பல்களா.
அப்படின்னு பேசக்கூடாது. அப்போ திமுக கிட்ட காசு வாங்கிட்டு தான் இந்த குடிகார பையன் மது ஒழிப்புக்கு எதிரான, ஏன்னா தேர்தல் வரப்போகுது, தேர்தல் வரும்போது திமுகவை பார்த்து ஏன் பூரண மதுவிலக்கு பண்ணல, ஏன் கள்ளக்குறிச்சி சாவி என்ன ஆச்சு அப்படிங்கிற விவாதம் எல்லாம் எழுமோ, கேள்வி எல்லாம் எழுமோ அப்படிங்கிற அந்த அந்த விதத்துல திமுக கிட்ட காசு வாங்கிட்டு நீ மது ஒழிப்பெல்லாம் பத்தி பேசக்கூடாது, நீ டாஸ்மார்க் சாராயமா அல்லது கல்லா விஷச்சாராயமா லோக்கல்ல காசுற பட்டச்சாராயமா அப்படிங்கிற மாதிரி விவாதத்தை திசை திருப்புவோம் அப்படின்னு திட்டமிட்டுக்கிட்டு பேசி வச்சுக்கிட்டு பண்றாங்களோ அப்படிங்கிற கேள்வியும் சந்தேகமும் வலுவாவே இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆக இந்த குடிகார பயல எங்க வந்தாலும் தேர்தலுக்கு வருவான் பாருங்க, தெரு தெருவா வரும்போது தொடப்ப கட்டை எடுத்து வெளுத்து விடுங்க. மக்கள் பிரச்சனையை பேசுறான்னா எந்த சாராயத்தை குடிக்கிறதுனாடா பேசுற அப்படின்னு சொல்லிட்டு இவனை வெளுத்து விட்டு துரத்தி அனுப்புங்க. அப்பதான் இவனுங்களுக்கு எல்லாம் புத்தி வரும். அந்த குடிகார கும்பலை சார்ந்த எவன் வந்தாலும் துரத்தி அடிங்க, தொடப்பத்தாலே முறத்தாலே அடிங்க. இவன் குடிக்கிறான் அப்படிங்கிறதுனால அந்த குடியை நார்மலைஸ் பண்ண பாக்குறான். இவன் பொம்பளை பொறுக்கியா சுத்திக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறதுனால நீங்க இந்த விஜயலட்சுமி விஷயத்துல எடுத்துங்க, அவங்க விருப்பப்பட்டாங்களோ விருப்பப்படலையோ உங்க கடந்த காலம் என்னமோ, இன்னைக்கு நான் பாதிக்கப்பட்டிருக்கேன்னு அந்த விஜயலட்சுமி வந்து பொது வெளியில பேசுறாங்க. அதுக்கு இந்த குடிகாரன் என்ன சொல்றான் அப்படின்னா, நான் என்ன சமைஞ்சு குச்சியில உட்காந்துக்கிட்ட பொண்ணை தூக்கிட்டு போய் கெடுத்து விட்டேன் அப்படின்னு அதை நார்மலைஸ் பண்றான். தான் பண்ண தப்பு எல்லாத்தையும் நார்மலைஸ் பண்ணி அது சமூகத்தோட பொது மனநிலைக்கு விட்டு நீ எல்லாமும் அந்த மாதிரி பண்ணு, நான் குடிச்சிட்டு மல்லாந்துட்டு உருண்டு கட்டு கிடக்கேன், அதனால நீயும் குடிச்சு உருண்டுகிட்டு கிட அப்படின்னு இந்த குடிகாரன் நம்மளெல்லாம் மூளைச்சலவை பண்ணி பரப்புரை பண்ணிக்கிட்டு இருக்கான். இவன் பண்ற அயோக்கியத்தனங்கள் எல்லாம் அது தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி பொது உளவியலா விதைச்சுக்கிட்டு இருக்கான். அதுதான் இவனோட திட்டமா இருக்கு. பின்புலமா திமுக கிட்ட வாங்கி தின்றுப்பானோ அப்படிங்கிற அந்த சந்தேகமும் நம்ம கிட்ட இருக்கு. யாரா இருந்தாலும் திமுக கிட்டேயே கூட இந்த தேர்தல்ல மக்கள் வலுவா பூரண மதுவிலக்கு தேவை அப்படிங்கிற அந்த கோரிக்கையை இந்த குடிகார கும்பலை செருப்பால் அடிச்சு திமுகவுக்கு வலியுறுத்தும். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.